சமீபத்தில் பிரபல பாலிவுட் தயாரிப்பாளரான சஜித் நதியத்வாலா வந்து தலைவர் Rajinikanth அவர்களை அவரோட போயஸ் கார்டன் இல்லத்திலேயே சந்தித்து பேசியிருந்தாங்க. அந்த டைமில் தலைவர் வந்து பாலிவுட்டில் போய் நடிக்க போகிறார் அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. ஆனால் அதற்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது இப்போ தான் தெரிய வந்திருக்கு. அதாவது தலைவரோட பயோபிக் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் அதோட ரீசன். அந்த படத்தை தயாரிக்கிறது நம்ம சஜித் நதியத்வாலா தான் தயாரிக்கிறாரு. சூப்பர் ஸ்டாரோட பயோபிக்கில் யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அது பற்றிய அறிவிப்பும் விரைவில் வெளியாகும் அப்படின்னும் தகவல்கள்லாம் வெளியாகுது. ஸோ இந்த படம் எடுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க, எல்லாமே ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் ஒர்க்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகிட்டுருக்கு. இதற்கிடையில் ஒரு சிலர் வந்து தலைவரோட பயோபிக்லாம் யாரும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு வேற சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம மணிரத்னம் கூட ஒரு பேட்டியில் அப்படி தான் சொல்லியிருப்பார், தலைவரோட பயோபிக்லாம் யாரும் பண்ண முடியாது, தலைவர் போல் யாரும் நடிக்க முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா தலைவராக நடிக்கிறவங்களுக்கு வந்து அந்த பவர் இருக்கணும். அதாவது தலைவரை நம்ம எப்படி பார்க்குறோம், ஒரு டெமிகாடாக பார்க்குறோம்ல, அதனால் தலைவர் போல் நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு தலைவர் தான் வேணும். ஸோ தலைவர் இல்லாமல் இன்னொருத்தர் வந்து தலைவர் கேரக்டரில் பண்ணும்போது அது செட் ஆகுமா அப்படின்னு தெரில அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. மணிரத்னமும் ஒரு பேட்டியில் அதை தான் சொல்லியிருந்தார். சரி, என்ன இருந்தாலும் தலைவரோட பயோபிக் வந்து ரெடியாக போகுது, அதற்கான வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இது பற்றி என்ன நினைக்கிறீங்க? தலைவர் கேரக்டரில் தலைவராக யார் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கள கமெண்ட்டில் சொல்லுங்கள்.